ஹாய் டியர்ஸ், உயிரில் கலந்த உதிரம் நீயடா கதையின் மூன்றாவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. செழியன் இரவு உணவை தனது அத்தையிடம் வாங்கி கொண்டு புறப்பட தயாராக கண்ணில் கட்டிய கண்ணீரை அடக்கியபடியே தனது தோள் பையினுள் தான் கொண்டு வந்த உடைகளை எடுத்து அழுத்தி வைத்து கொண்டிருந்தான். அவனையும் மீறி மூக்கு சிவந்து தொண்டை உலர்ந்து அடைத்து இரு கண்களிலும் கண்ணீர் வழிந்தோடத் தொடங்க, மதுவை எப்படியாவது நம்முடனே ஊருக்கு கொண்டு போய்விடணும் என்ற முடிவுக்கு வந்தவன் ஒரு நிமிடம் தனது வேலையின் சூழ்நிலைகளை உணர்ந்து கொண்டு கயலிடம் சொல்லிட்டு போவோம் என்று எப்போதும் அவள் முடங்கி கிடக்கும் இடமான அவளது ரூமிற்கே சென்றான். உள்ளே சென்றவன் கண்களை துடைத்தபடியே கட்டிலில் கால் நீட்டி சாய்ந்து அமர்ந்து கொண்டிருக்கும் கயலிடம், என் பிள்ளைய நீ பார்த்துப்பியா என்று ஒரு வருடமாக பேசாதிருந்த அந்த ஆண்மகன் அவளை நோக்கி தன் முதல் வேண்டுகோளை வைத்தான். அவள் ஒன்றுமே சொல்லாதிருக்க, நான் ஊருக்கு போயிட்டு உனக்கு வீடியோ கால் பண்ணுவேன், நீ எடுப்பியா? நான் ஒரு நாள் கூட அவளை பிரிஞ்சு இருந்ததில்லடி. என் மேலே இருக்கிற கோபத்தினால அவளை நீ பார்த்துக்காம இருந்துடாத. உனக்காக தான் நான் அவளை இங்கே விட்டுட்டு போறேன். ஏதாவது பதில் சொல்லு கயல் என்று முடிக்கும் முன்னரே, எனக்காக யாரும் எதுவும் செய்ய வேண்டாம். என்னை கல்யாணம் பண்ணிட்டா நான் மாறிடுவேன், அப்புறம் உன் கூட கொஞ்சிக்கிட்டு இருப்பேன்னு உன் கனவுல கூட நினச்சிடாத. எல்லாம் எங்கள் அப்பாவுக்காக தான். இப்போ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, சரியா? ஏன்னா என் அர்ஜுன் என்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அவன் இப்பவும் இல்லை, எப்பவும் என் கூட தான் இருக்கான். அப்புறம் குழந்தைனா யாருக்கா இருந்தாலும் பிடிக்கும், அது மாதிரி தான் எனக்கும் என்று விடாமல் அவனுக்கு மட்டும் கேட்கும் விதத்தில் மௌனமாகவும் ஒவ்வொரு சொல்லையும் கோபத்தின் வெளிப்பாடாகவும் பேசியவளை புருவத்தை உயர்த்தியபடியே கேட்டுக்கொண்டிருந்தான் செழியன். கேட்டுக்கொண்டிருந்தவன், அம்மா தாயே, எனக்கு ஒன்றும் உங்களை கட்டிக்கணும்னு மயக்கணும்னு ஆசை இல்லை. என் பிள்ளைய பார்த்துக்க எனக்கு தெரியும். என் பிள்ளைய தனியாக வளர்த்து காட்டவும் எனக்கு தெரியும். உனக்கு உன் புருஷன் கூட இருக்கான்னா என் பொண்டாட்டியும் என் கூட தான் இருக்கா, எப்பவும் என் கூட தான் இருப்பா. அதுக்கு தான் என்கிட்ட அவள் உயிரையே பெற்று தந்துட்டு போயிருக்கா.
உனக்கு உன் புருஷன் என்னத்தை தந்துட்டு போனான் என்று சொல்லியவன் சட்டென நாக்கை கடித்து பேச்சை நிறுத்த, போதும் நிறுத்து என்று கயல் தனது கையை நீட்டியவாறே சொல்லிக்கொண்டு தனது அருகில் படுக்க வைத்திருந்த குட்டியை தூக்கி தள்ளி படுக்க வைத்துவிட்டு படுத்துக்கொண்டு போர்வையை தலைவரை இழுத்து மூடிக்கொண்டாள். செழியன் தலையில் கையை வைத்தபடி அதே இடத்தில் நின்று கொண்டிருக்க, கண்களை அங்கேயும் இங்கேயும் சுழற்சி சுழற்சி பார்த்து கொண்டிருந்த மது ஓவென்று அழுகையை ஆரம்பித்தாள். தனது பிஞ்சு கைகளால் போர்வையை பிடித்து கொண்டவள் அழுகையின் வேகத்தில் போர்வையை பிடித்து இழுக்க கயலின் முகத்தில் போடப்பட்டிருந்த துணி மெல்ல மெல்ல விலகி கொண்டிருந்தது. இப்போது அந்த அறையில் இருந்த மூவருமே அவர்களது வேதனையை அழுகையின் மூலம் வெளிக்காட்டிக் கொண்டிருந்தனர். என்னாச்சு? கயல் எங்க போனா? குட்டி எதுக்கு அழுதுகிட்டே இருக்கா? செலியா செலியா என்று கத்தியபடியே பார்வதி அவர்கள் இருக்கும் அறையை நோக்கி கையில் பால் பாட்டிலுடனே நடந்து வந்து கொண்டிருந்தார். உள்ளே வந்தவர், குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? என்னம்மா என்ன என்ன வா வா என்று சொல்லியபடியே குழந்தையை தூக்கி கொண்டு இரண்டு பேரின் முகத்தையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியே போனார் பார்வதி. அவர் வெளியே சென்றதை ஓரக்கண்ணால் பார்த்த செழியன் நேரே கதவின் அருகே சென்று தாளிட்டான். அவர்களுக்கு திருமணம் நிச்சயமானதாலும் மற்றும் அத்தை பொண்ணுதான், மேலும் அவன் அவளுக்கு நெருங்கிய நண்பன் போல, அதைவிட ஒழுக்கத்திலுமே நல்ல குணம் உள்ளவன் என்பதால் யாரும் தடை ஏதும் சொல்ல மாட்டார்கள். எனவே கதவை தாளிட்டவன் நேரே வந்து கட்டிலில் அவளின் காலின் அருகில் அமர்ந்து கொண்டான். சிறிது நேரம் இவர்கள் இரண்டு பேரும் இப்படியே இருக்க வெளியில் யாரோ வருவது போல சத்தம் கேட்டது. மீனாட்சி கடை தெருவுக்கு சென்றிருக்க குமரேசன் கதிரேசன் திருமண வேலைக்காக வெளியே சென்றிருந்தனர். ஹாலில் இருந்த பார்வதி கதவை திறக்க வெளியில் நின்றது செழியனின் சின்ன அத்தையின் மகளான பிரியா.
வா பிரியா, எப்படி இருக்க? படிப்பெல்லாம் எப்படி போகுது என்று அவர் கேட்டுக்கொண்டே போக, ம் இருக்கேன் இருக்கேன், ஏதோ விசேஷமா அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் இன்னும் கிளம்பலையா? வீட்டில் யாரையும் காணோம். இது யாரு? செழியனுக்கு பேபியா? க்யூட்டாக தான் இருக்கா, ஏன் செழியனை மாதிரியே. லவ் you D என்று சொல்லியபடியே திமிரிலும் வாய் பேச்சிலும் தனது மனதிற்குள் இருக்கும் தீயை கக்கிக் கொண்டிருந்தாள் பிரியா. இல்லை பிரியா, நாங்கள் இங்கே தான் ரெண்டு நாள் இருக்க போகிறோம். செழியன் மட்டும்தான் சென்னைக்கு புறப்படுதான். அப்படியா? அப்போ நாளைக்கு காலையில் மாமாவை கூட்டிட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்களேன். எங்கள் அம்மா மாமா கிட்ட ஏதோ கேட்கணும்னு சொன்னான். ஆமாம், செழியன் எப்போ கிளம்பி போனான் என்று இவர்கள் இரண்டு பேரும் பேசி கொண்டிருக்க,
ரூமில் இவ்வளவு நிமிடம் அமைதியாக இருந்த செழியன் தனது பேச்சின் தப்பை உணர்ந்து தானாகவே முதலில் பேச ஆரம்பித்தான். காலை முழுவதும் மூடி போடப்பட்டிருந்த போர்வையை முதலில் விலக்கியவன் தனது இரு கைகளாலும் அவளின் காலை பிடித்து தன் முகத்தை அதில் புதைத்து, என்ன மன்னிச்சிருடி, தெரியாம சொல்லிட்டேன் கயலு என்றும்,
உனக்கு விருப்பம் இல்லைன்னா நானே எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுதேன். நீ அத்தை பொண்ணுங்கிறத தவிர்த்து எப்போவுமே எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தாண்டி நீ. மதுக்காக தான் நான் இதுக்கு சம்மதிச்சேனே தவிர என் மனசில் ஒன்றுமே இல்லடி, உன்னை அப்படியும் நினைக்கவும் இல்லடி
என்று தனது கையை எடுக்காது முகத்தை அவளின் காலில் புதைத்தபடியே
தனது மகளை நினைத்து கண்களில் நீர் வழிய சொல்லிக் கொண்டிருந்தான்.
இங்கே கயலின் மனதிற்குள், என்னம்மா நடிக்கிறான், அப்போ எவ்வளவு நேரம் நின்று என்ன பார்த்துட்டோம் ஃபோட்டோ எடுத்துட்டோம் நின்னவன் இப்போ இப்படி பேசிட்டு இருக்கான். அதன் பின்னர் அவன் கூறிய, உன் அர்ஜுன் உனக்காக என்னத்தை தந்துட்டு போயிருக்கான் என்ற சொல் மறுபடியும் நினைவிற்கு வந்து, எல்லாமே இவன் போடுற நடிப்பு தான் என்று நினைத்து கொண்டாள்.
வெளியே செலியா செலியா என்று அவனது அம்மா அழைக்கும் சப்தம் கேட்டு தன் கையை எடுத்துக்கொண்டு கண்களை துடைத்துவிட்டு சென்று கதவை திறந்தவனின் எதிரே நின்று கொண்டிருந்தது அவனது சின்ன அத்தையின் மகள் பிரியா.
அவன் ஒன்றும் சொல்லாமல் நிற்க முதல் பார்வையை அங்கே கட்டிலில் படுத்திருக்கும் கயலின் மேல் பாய்த்தாள் பிரியா.
அந்த பார்வையை மீண்டும் செழியனை நோக்கி செலுத்தினாள்.
பிரியாவை பார்த்த கயல் தனது காலின் புறம் இருக்கும் சேலை பகுதியை சரி செய்தவாறே எழுந்து உட்கார்ந்து கொண்டவள் ஒரு சிறிய புன்னகையை உதிர்த்தாள். இதனை பார்த்து கொண்டிருந்த பிரியா தன் உச்சி புருவத்தை தூக்கியவாறே, ம் புருஷன் போய் சேர்ந்து ஒரு மாசம் கூட ஆகலை, அதுக்குள்ள இன்னொருத்தன், அதுவும் பத்தாதுன்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே என் அத்தானை உன் அழகை காட்டி வளைச்சு போட பார்க்குறியா?
நீ என்னதான் பண்ணாலும் எப்போவுமே இவன் எனக்கு மட்டும்தான் என்று மனதிற்குள்ளே நினைத்து கொண்டாள்.
என்ன பிரியமா, காலையிலே வராமல் இப்போ வந்திருக்க டார்லிங் என்று தான் எப்போதும் போல கூப்பிட்டு விளையாடும் வார்த்தையை சொல்லி செழியன் கேட்க,
சும்மா இருங்க அத்தான் என்று பள்ளி பருவத்திலிருந்தே அவன் அழைக்கும் ஒவ்வொரு டார்லிங்கிற்கும் வெட்கப்பட்டு கொள்வாள் பிரியா.
இவளின் பிடிவாதம், பழிவாங்கும் குணம் எல்லாமே செழியனுக்கும் தெரியும் என்றாலும் இவனது வாழ்க்கையை குலைக்க காத்திருக்கிறாள் என்பது அவனுக்கு இப்போது கொஞ்சம் கூட தெரியாத ஒன்று.
சரிம்மா, ட்ரெயினுக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன். குட்டி அப்போ போயிட்டு வரட்டாமா? நீ பத்திரமா இருந்துக்கோ, ஒழுங்கா பால் குடிக்கணும், சரியா தங்க லட்டு குட்டி
என்று அவன் போகும் வரையில் ஒரு ஆயிரம் லட்டு குட்டியாவது சொல்லியிருப்பான். மதுவை தூக்கி அவளது கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்து நேராக சென்று நின்று கொண்டிருந்த கயலின் கையில் ஒப்படைத்தவாறே, பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு ப்ளீஸ் என்ற வார்த்தையை யாருக்கும் கேட்காதவாறு கூறிவிட்டு மீண்டும் குட்டியின் கன்னத்தில் முத்தமிட்டு, இரண்டு நாள் வேலைக்காக ஏதோ இரண்டு வருடம் போல் கண்களில் நீர் வடிந்தவாறே கூறிவிட்டு வெளியே சென்றவனை தொடர்ந்து மூவரும் சென்றனர். சரி பாய் பாய் என்று தனது கையை அசைத்து கூறியவனை பார்த்து மகள் ஒரு சிரிப்பு சிரிக்க, பாய் பாய் என்று சொன்னபடியே நகர்ந்தான் செழியன். பார்வதியும் பிரியாவும் உள்ளே செல்ல வெளிக்கதவில் சாய்ந்தவாறே குழந்தையை கையில் வைத்து கொண்டவளை பார்த்து தெருவின் மூலைக்கு சென்று கொண்டிருந்த காரில் இருந்து செழியன் தனது கையை அசைக்க, மதுவின் பிஞ்சு கையை பிடித்த கயல் அவளின் கையை பிடித்து அசைத்து பதிலளிக்க, ஒரு நொடி காரை நிறுத்தியவாறே கண்ணாடி வழியே பார்த்தவன் வெளியே பார்த்து கையை அசைத்தவாறே புறப்பட்டான்.